ஹலோ காய்ஸ், எனக்கு நேரம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, என் வண்டி சாவியை நானா தொலைக்கல. இன்னைக்கு வந்துட்டு நான் செய்யற இடம் வந்துட்டு அடையாறுல ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என் வண்டி சாவி வந்துட்டு என்னோட இன்ஜினியர் வந்துட்டு தெரியாம அவர் கைக்கு போயிடுச்சு. அது எப்படி போச்சு, எதனால போச்சுன்னு தெரியல. அவர்கிட்ட தான் என் வண்டி சாவி இருக்கு. அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. சரி ப்ரோ, அப்போ அவருக்கு ஃபோன் பண்ணியாச்சு அவரோட வண்டி சாவி எடுத்துன்னு வந்து கொடுக்க சொல்லலாம்ல அப்படின்னு. அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்னடா கீழே பாக்குறதானே சொல்றீங்க, கீழே தேடிக்கிட்டு இருக்கேன் எங்கனாச்சும் வண்டி சாவி இருக்கா அப்படின்னு. நேரம் நல்லா இருக்கு. ஸோ மணி இப்போ நான் வீடியோ எடுக்கிற டைம்ல வந்துட்டு மணி வந்துட்டு ஒரு 7 கிட்ட ஆக போகுது. ஸோ இன்னைக்கு லைவ் ஷெட்யூல்லாம் வேற போட்டு வச்சிருந்தேன். மேக்ஸுக்கு ஃபோன் பண்ணேன், மேக்ஸ் பிஸின்ட்டான். அதனால இன்னைக்கு டே ரொம்ப பெஸ்ட்டு. பட் ஆனால் இப்போ நான் கம்ப்ளைண்ட் பார்க்க வந்திருக்க அந்த ஒரு பர்டிகுலர் சார் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காரு. இருங்க, நான் வந்துட்டு கீழே போயிட்டு vlog பண்ணுறேன். நான் இப்போ நான் வந்துட்டு என் கையில வண்டி இல்லை, ஆனால் நான் எதில் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா வந்துட்டு அந்த கஸ்டமரே வந்துட்டு எனக்கு ஆட்டோ புக் பண்ணி என்னை வீட்டுக்கும் அமுச்சு வச்சாரு. ஸோ இதை வந்து நான் கன்ஃபார்ம் வந்துட்டு ஒரு vlog மாதிரி மேக் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நான் அவர்கிட்ட வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸாக கேட்டுட்டு தான் இருக்கேன். நான் இல்லை நானே போய்க்கிறேன், இங்கேருந்து யாருன்னா கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு. மேக்ஸ் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டேன். மேக்ஸ் வண்டியில வந்து சார்ஜர் இல்லை, அதனால வர முடியாது அப்படின்ட்டான். ஸோ அவர் எனக்காக வந்துட்டு 200 ருபீஸ் வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் இப்போ நாளைக்கு நான் எப்படி இருந்தாலும் வேலைக்கு போக மாட்டேன், ஏன்னா வண்டி எடுத்து ரிட்டன் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நாளைக்கு ரிட்டர்ன் வந்துட்டு என்கிட்ட ஸ்பேர் கீ இருக்கு, கீ வந்துட்டு வீட்டில் இருக்கு. அந்த கீ எடுத்துட்டு இவர்கிட்ட கேட்டு பார்ப்பேன். இல்லை அப்படின்ற பட்சத்துல என்கிட்ட இருக்க ஸ்பேர் கீ எடுத்துட்டு வந்துட்டு நான் மேக் பண்ணி எடுத்துட்டு போய் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். வயசானவர் தான், பட் இருந்தாலும் வந்துட்டு அவர் ஹெல்ப் பண்ணி தான் ஆவேன்றாரு. நான் வேண்டான்னு சொல்றேன், ஹெல்ப் பண்ணியே ஆகுவேன்றாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கே போயிடலாம். ஸோ வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் காமெடியே இருக்கு. எங்க வீட்டுல என்னை வச்சு கலாய் கலாய்ன்னு கலாய்க்க போறாங்க. ஸோ எங்க வீட்டுல ஒன்றும் யார்கிட்டயும் சொல்லலை இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. வீட்டுக்கு போனாதான் இந்த கதையை அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவேன். ஸோ எப்படி இருந்தாலும் எங்க அப்பா என்ன கேட்பாரு, அவரு வண்டி சாவி எடுத்துட்டு போற வரைக்கும் நீ என்ன அங்க பண்ணி என்ன புடுங்கிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்பாரு. ஸோ எங்க அக்கா தங்கச்சி அதோட பயங்கரமா கலாய்ப்பாங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்துட்டு நான் உங்ககிட்ட லைவ்ல சொல்ல மாட்டேன். ஸோ இதை ஒரு விலாகா வந்து நம்மளோட சேனல்ல போட போறேன்.
பாருங்க, தெரியுதுங்களா எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா வந்துட்டு ஹாப்பி தான்.
1 hour later.
அவ்வளோதான் கைஸ், ஃபைனலி வீட்டுக்கு ரீச் ஆயிட்டேன். இந்த ஆட்டோக்கார அங்கிளே வந்துட்டு சரியான ஃபன்னு. நானும் அவரும் ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தோம். அவரும் வந்துட்டு அந்த கஸ்டமர், நான் இப்போ சொல்லியிருந்தேன்ல ஒரு கஸ்டமர், அந்த கஸ்டமர் கிட்ட பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது அவரே சொன்னாரு, என்னடா அவ்வளோ நல்லவரா அவரு அப்படின்னு. இவ்வளோ நடந்தது. ஸோ நாளைக்கு தான் வந்துட்டு மெயின் விளாகே இருக்கு. இன்னைக்கு நடந்ததுலாம் ஜஸ்ட் சிம்பிள், அது என்ன சொல்றது, சின்ன வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஸோ நாளைக்கு தான் வந்து மெயின் சம்பவமே இருக்கு. ஏன்னா நான் வந்துட்டு எப்படி வந்துட்டு பர்மிஷன் கேட்க போறேன்னு தெரியல, வண்டி எடுக்க போறேன் அப்படின்னு. எங்க வீட்டுல இருந்து இன்னும் ஒரு ஃபோன் கூட வரல. நம்மளோட இந்த சின்ன விளாக்ல ஒரு சின்ன சீனை கட் பண்ணி நான் வந்துட்டு எங்க குரூப்ல அனுப்பிச்சேன், ஃபேமிலி குரூப்ல. ஆனா ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை, காலும் பண்ணல, என்னை மதிக்கவே இல்லை. பரவாயில்ல, டயர்டா இருக்கு.
The next day.
Hello guys, so உங்களை வந்துட்டு இன்னைக்கு இப்போ டைம் வந்துட்டு மணி ஒரு 8:45 இருக்கும். ஆனால் அது நைட்டு, பகல்லே போய் வண்டி எடுக்கிறதா சொல்லியிருந்தேன். இப்போதான் போகிறோம் வண்டி எடுக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் யாராச்சும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இப்போ நம்ம போகிறதுக்கு வண்டி யார் ஹெல்ப் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு வழக்கம் போல தான் மேக்ஸ் ப்ரோ தான். நான் உங்களுக்கு காட்டுறேன், இருங்க.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா. யார் பத்த பிள்ளையோ, நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
ஹெல்மெட்டா? ஆமாண்டா ஹெல்மெட்டு. ஸோ கைஸ், எப்போ எங்கே போனாலும் ஹெல்மெட்டு போட்டுக்கோங்க. ஹெல்மெட் இல்லாமல் எங்கேயும் போகாதீங்க, வராதீங்க. ஓகே, எங்கடா ஹெல்மெட்டு? இருங்க கைஸ், இப்போ நான் போயிட்டு என் ஹெல்மெட் வந்துட்டு கீழே வண்டியில இருக்கும்ல, அந்த ஞாபகத்துல வந்தேன். வண்டியே வந்துட்டு இப்போ இங்க இல்லை, அப்புறம் எப்படி ஹெல்மெட் இருக்கும்? ஸோ நான் இப்போ போயிட்டு என்னோட அந்த கிளாசி பிளாக் ஹெல்மெட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே மறுபடியும் போக வேண்டியதான். இப்போ போகும்போது வந்துட்டு மேக்ஸ் ப்ரோ கூட வந்துட்டு வண்டியில போவேன். ஸோ அப்படியே போயிட்டு வண்டி எடுத்துட்டு நானும் அவனும் வந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துருவோம். அரௌண்ட் ஒரு 40 to 45 minutes, இல்லைன்னா 1 ஹவர்னே கூட வச்சுக்கோங்க. 1 hour journey. Helmet எடுத்தாச்சு. வண்டியில கொஞ்ச நேரம் வந்துட்டு போகும்போது வீடியோ கண்டினியூ பண்றேன். அப்புறம் அங்க போயிட்டு ரீச் ஆயிட்டு அங்க கொஞ்சம் vlog continue பண்றேன். ஸோ நம்ம சேனல் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து தாராளமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலாம். மேக்ஸ் ப்ரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, இருங்க மேக்ஸ் ப்ரோ காட்டுறேன் நான். மேக்ஸ், அந்த ஹெல்மெட்டே வந்து அந்த வண்டியில தான்டா இருக்கு. அந்த ரெட் ஹெல்மெட்டே வண்டியில தானே இருக்கு, அங்கேயே இருக்கு, மறந்துட்டேன் நான். ஸோ காய்ஸ், நான் பேசுறது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கேட்டா ரைடு போறாரு, உட்காந்துட்டு போறத பத்தா?
ஓ! சொயின்னு போறாரு.
அதான் அதான்.
ஆனா ஓட்டுவேன் அந்த மாதிரிலாம். போவேன் நானு.
பாத்து பாத்து.
இப்ப கார்னரிங் ஒண்ணு போறோம். அப்படியே திருப்ப முடியாது. பேக் கேமராக்கு. ஆனா ஓட்டுவேன் அந்த மாதிரிலாம். போவேன் நானு.
ஒரு சுறவழி கிளம்பியதே, சிவதாண்டவம் தொடங்கியதே.
சில நேரங்கள் கழித்து.
இப்ப நாங்க எங்க போயிட்டு இருக்கோம்னா, என் வண்டிய ஆக்சுவலா நேத்து ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு வந்துட்டான் வண்டி சாவி தொலைச்சு. அதனால அங்க போயிட்டு வண்டிய எடுத்துட்டு வரணும். அதுதான் இப்போ ஆக்சுவலா கன்டென்ட்டு. சரியான டிராஃபிக்கா இருக்கு guys. நாங்க இப்போ மெரினா பீச் ரோடு வழியா போயிட்டு இருக்கோம். அவன் கேக்குமான்னு கூட தெரியல. ஃபோனை வேற இதுல வச்சிருக்கேனா, விழுந்துருமோன்னு ஒரு பயம் வேற.
1 hour later.
நாங்க வந்துட்டு கிட்ட ரீச் ஆயிட்டோம் வண்டி எடுக்கிற இடத்துக்கு. அதான் இங்க விலாக ஸ்டார்ட் பண்றேன். ஸோ இந்த லெஃப்டா?
கார்னரிங் பண்றோம்.
இதுவும் கிடையாதுடா.
இதுவும் கிடையாதா?
நிறுத்து, வண்டி நிறுத்து. ஸோ கைஸ், வண்டி எங்கே விட்டேன்ற லொக்கேஷன் மறந்துருச்சு. ஆனால் நல்ல வேளை நான் லொக்கேஷன் வந்துட்டு கரண்ட் லொக்கேஷன் அமுச்சு வச்சிருந்தேன். ஸோ அதை வச்சு தான் இப்போ நாங்கள் வந்துட்டு வண்டியை போய் எடுத்தாகணும். எங்கே காட்டுதுடா?
இரு, நெட்டே கிடைக்கல.
ஸோ கைஸ், அந்த வண்டி நிறுத்தின அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டேன். என் வண்டி அங்கே நிற்குதா? இப்போ நான் போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவர்கிட்ட போய் சாவி மட்டும் வாங்கிறேன். அண்ணா, வண்டி எடுத்துக்கிறேண்ணா. ஸோ நேற்று நீங்கள் என்னை பார்த்த அதே இடத்துல மறுபடியும் நீங்கள் என்னை பார்ப்பீங்க. ஸோ இப்போ போயிட்டு வண்டி சாவி கிடச்சிது. அண்ணா, ஹெல்மெட் எங்கேயோ வச்சிருக்கீங்களா அம்மாண்ணா? எந்த தண்டை வச்சிருக்கீங்க ஹெல்மெட்டு? ஹெல்மெட்டு அவர் சார் சொன்னார்.
ஓ, சிட்டிக்கா?
அது என்னவோ தெரில, அது நான் அதிகமாக வெளியே சுத்தாதனால எந்த தெருவை பார்த்தாலும் இந்த தெருவில் தான் வண்டி நிறுத்தின மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் நல்ல வேளை லொக்கேஷன் இருந்ததுனால லொக்கேஷன் வந்து ஸ்விட்ச் பண்ணி எப்படியோ பார்த்து வந்தாச்சு. ஸோ என் ஹெல்மெட் அங்கே தான் இருக்குது. Thank you. அவள் தான் மேக்ஸ் ப்ரோ வெளியே தான் நின்றுருக்காரு. இப்போ நானும் மேக்ஸ் ப்ரோவும் வந்துட்டு இந்த ரைடர்ஸ்லாம் வந்துட்டு ஒரே இதில் மெயின்டைன் பண்ணிட்டு போவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஒரு ஒரே நேராக ஒன்றா போக போகிறோம். இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா ஷார்ப்பாக 9:28. இப்போ நம்ம வந்துட்டு இங்கேருந்து அடையாறுலேருந்துட்டு அகைன் வந்துட்டு மயிலாப்பூர் போகணும். ஸோ சேஃபாக போகணும், ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போகணும். ஸோ போட்டுட்டு போவோம். இப்போ நான் மேக்ஸ் ப்ரோவை காட்டுறேன். நான் இந்த ஐஃபோன் வச்சிருக்கும் போது இந்த கேமராவை பட்டு பட்டுன்னு ஸ்விட்ச் பண்ண முடியல. அது ஒரு சின்ன கொஞ்சம் கடுப்பாக இருக்குது.
அங்கே இருக்காரா மேக்ஸு? இங்கே தான் வண்டி இருக்குது. எவ்வளோ சேஃபாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு நான் சொல்லி வச்சுட்டேன். அவரே சொன்னார், வண்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் நிறுத்திக்கோங்க, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு. வண்டியில் பின்னாடி ஜாலியாக உட்காந்துட்டு வரும்போது இருக்கிறத விட இப்போ ஓட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். இருங்க, நான் ஹெல்மெட்டை போட்டுக்கிறேன். கிளம்ப போகிறோம். இப்போ இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸு. வண்டி எடுத்தாச்சு. இங்கே ஃபுல்லாக மழை போல் இருக்குது. வண்டி இப்போ நான் போட்டுன்னு இருக்க ஹெல்மெட்டு எல்லாமே ஈரமாக தான் இருக்குது. எங்கே மேக்ஸ் ப்ரோ?
மீண்டும் வர
அவர் பாருங்க, நாயகன் மியூசிக் கொடுக்குறாரு. அவர் வந்துட்டு நாயகன் மீண்டும் வராராம்.
எடு எடு.
இரா வண்டியை தள்ள முடியலடா. ஸோ அவ்வளோதான் கைஸ். பார்த்தா இங்க மியூட்ல இருக்குமா, ஒண்ணுமே கேட்காதான். நாங்க கிளம்ப போறோம். வீட்டுக்கிட்ட போய் ரீச் ஆயிட்டு அகைன் வந்து நான் vlog-அ வந்து கண்டினியூ பண்றேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஒண்ணுமே எடுக்கலையடா நானு.
அப்படியே ஒரு பாய் காட்டுறா.
இது மாஸ்க் போட்டுதான்.
மாஸ்கா? ஏ, எனக்கும் அந்த மாஸ்க் அனுப்பிச்சு விட்றா, நான் அந்த மாஸ்க் வாங்குறேன். அவ்வளோதான் கைஸ். இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கிட்ட போய் ரீச் ஆயிட்டு vlog-அ கண்டினியூ பண்றோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.